வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் கட்சிகளின் கூக்குரலுக்கு அரசு அடிபணியாது, எச்சரிக்கும் நீதி அமைச்சர். தென்னிந்திய திரைப்பட செய்தியாளர் சந்திப்பில் ஒலித்த செம்மணி விவகாரம். ஜெனீவாவில் ஈழத்தமிழர்களுக்கு நீதி கோரி வெடித்த பாரிய போராட்டம். நீதிமன்றில் சரணடைய தயாராகும் சம்பத் மனம்பேரி. ஆசிரியர்கள் குழுவினால் கல்வி அமைச்சில் முன்னெடுக்கப்பட்ட உணவு தவிர்ப்பு போராட்டம் நிறைவு. பிள்ளையான் தொடர்பில் சிஐடி நீதிமன்றத்திற்கு விடுத்த அறிவிப்பு. சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட உள்ள மின்சார சபை தொழிற்சங்கங்கள். அமெரிக்காவிற்கு ரஷ்யா கொடுத்த பதிலடி. வலுக்கும் இந்தியாவுடனான உறவு.
தொடர்பான விரிவான செய்திகள். சர்வதேச விசாரணை வேண்டும் என்று தமிழ் கட்சிகள் இங்கிருந்து அல்ல ஜெனிவா சென்று கூக்குரலிட்டாலும் அதற்கு எமது அரசு அடிபணியாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உள்ளக விசாரணை மூலம் நீதி வழங்க தேசிய மக்கள் சக்தி அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று நீதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளக விசாரணையை தான் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளரும் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் இறையாண்மையை மீறி சர்வதேச சமூகம் செயற்பட முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த அரசுகள் போல் நாமும் நீதி வழங்கும் நடவடிக்கைகளில் பின்னிற்க மாட்டோம். மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கியே தீருவோம் என்றும் நீதியமைச்சர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை நீதியமைச்சர் ஹர்ஷன ராஜகருணா, பிரதியமைச்சர் முனீர் மௌலவி உட்பட அந்த அமைச்சின் அதிகாரிகள் கொண்ட விசேட குழு இந்த வாரம் ஜெனீவா செல்கின்றது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் ஜெனீவாவில் நடைபெறுகின்றது. இதில் பங்கேற்கவே இந்த குழு அங்கு செல்கிறது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான குழு கடந்த திங்கட்கிழமை ஜெனீவா சென்று இலங்கையின் நிலைப்பாட்டை அறிவித்து நாடு திரும்பியுள்ளது. இந்த நிலையிலேயே நீதியமைச்சர் தலைமையில் விசேட குழு ஜெனீவா செல்ல உள்ளது. இந்த குழு ஜெனீவாவில் உள்ளக நடவடிக்கைகளின் முன்னேற்றத்தை சுட்டிக்காட்டவும் உள்ளக பொறிமுறை விசாரணைகளை பலப்படுத்தும் செயல்முறைகளை பலப்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபடும் என்றும் கூறப்படுகின்றது.
செம்மணி படுகொலை கொடூரமே இன்று அவர்களுக்கு எதிராக வெளியே வந்து கொண்டிருக்கின்றது என தென்னிந்திய பிரபல இயக்குனரும் தமிழ் பேரரசு கட்சியின் நிறுவனருமாகிய இயக்குனர் கௌதமன் தெரிவித்துள்ளார்.
படையாண்ட மாவீரா திரைப்படத்தின் செய்தியாளர் சந்திப்பு அண்மையில் சென்னையில் நடைபெற்றது. அந்த திரைப்படத்தின் இயக்குநரும் நடிகருமான வ கௌதமன் அதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். அறம் கொண்ட எதையும் இந்த மண்ணில் வீழ்த்த முடியாது. சில காலம் மறைக்கலாம், ஆனால் அது மறுபடியும் எழுந்து வரும் கீழடி போல.
இருபது வருடங்களுக்கு முன்னர் ஆயிரக்கணக்கானவர்களை புதைத்த செம்மணி மண்ணில் இன்று சிங்களவர்களும் வந்து ஆய்வு செய்து தினம் தினம் தோண்டி எடுக்கின்றனர். பிறந்த குழந்தையின் கழுத்தில் கால்கட்டை விரலை வைத்து அழுத்தும் போது அந்த குழந்தை கத்துவதை ரசிப்பது என்பது என்ன மனநிலை? என் தாய்க்கும் தாய்மொழிக்கும் சமனான தலைவர் அறமாக ஆண்ட அந்த மண்ணில் நடந்த அந்த கொடூரமே இன்று அவர்களுக்கு எதிராக வெளியே வந்து கொண்டிருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
ஜெனீவாவில் இலங்கையின் இனப்படுகொலைக்கு நீதி மற்றும் சர்வதேச பொறுப்புக்கூறல்களுக்கு கோரிக்கைகளை முன்வைத்து பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
பாரிய மக்கள் பேரணியானது நேற்று சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நடைபெற்றுள்ளது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தமிழ் தேசத்திற்கு எதிராக இனப்படுகொலையை நடத்தியதற்காக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்குமாறு சர்வதேச சமூகத்தை வலியுறுத்துவதற்காக நூற்றுக்கணக்கான தமிழர்கள் இந்த பேரணியில் பங்கேற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் சர்வதேச விசாரணை வேண்டும் என்று தமிழ் கட்சிகள் இங்கிருந்து அல்ல ஜெனீவா சென்று கூக்குரல் இட்டாலும் அதற்கு எமது அரசு அடிபணியாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உள்ளக விசாரணை மூலம் நீதி வழங்க தேசிய மக்கள் சக்தி அரசு நடவடிக்கை எடுக்கும் என்றும் நீதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளக விசாரணையை தான் ஐநா மனித உரிமைகளின் பேரவையின் ஆணையாளரும் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் இறையாண்மையை மீறி சர்வதேச சமூகம் செயற்பட முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருட்களை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகப்படும் ரசாயன மூலப்பொருள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்ய தேடப்பட்டு வரும் சம்பத் மனம்பேரி நீதிமன்றில் சரணடைய தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சம்பந்தப்பட்ட நீதவான் நீதிமன்றத்தில் அவர் சரணடைய தயாராக இருப்பதாக அவரது சட்டத்தரணி நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலின் உறுப்பினரான கெகல்பத்ர பத்மேவிற்கு சொந்தமானது என கூறப்படும் மித்தெனியவில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களை மறைத்து வைத்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக சம்பத் மனம்பேரி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவருக்கு சொந்தமானதாக கூறப்படும் கார் ஒன்றையும் எம்பிலிப்பிட்டி போலீசார் அண்மையில் கைப்பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய பாடசாலைகளில் மூன்று வருடங்களை பூர்த்தி செய்த கல்விசார் கல்விசாரா ஊழியர்களுக்கு தங்களது பிள்ளைகளை தாங்கள் பணியாற்றும் பாடசாலைகளில் சேர்ப்பதற்கான வாய்ப்பை மீண்டும் வழங்குமாறு ஆசிரியர்களால் முன்னெடுக்கப்பட்ட உணவு தவிர்ப்பு போராட்டம் நிறைவுக்கு வந்துள்ளது.
ஜனாதிபதி செயலக அதிகாரிகளுடனான கலந்துரையாடலின் பின்னரே போராட்டம் முடிவுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்பிரச்சினையை முன்னிறுத்தி கடந்த சில நாட்களாக ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இருப்பினும் தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படவில்லை என தெரிவித்து குறித்த குழுவினர் கல்வி அமைச்சிற்கு சென்றிருந்தனர். பின்னர் கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரணி அமரசூரியவுடனான பேச்சுவார்த்தை தோல்வியுற்றதாக கூறி கல்வி அமைச்சரின் காரியாலயத்திற்கு முன்பாக உணவு தவிர்ப்பு போராட்டம் ஒன்றையும் முன்னெடுத்ததுடன் அவர்களில் சிலருக்கு ஜனாதிபதி செயலகத்தில் கலந்துரையாடலை நடத்துவதற்கும் வாய்ப்பளிக்கப்பட்டது. கலந்துரையாடலின் பின்னர் குறித்த உணவு தவிர்ப்பு போராட்டம் நிறைவுக்கு வந்துள்ளது.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பாக பிள்ளையான் அடுத்த நீதிமன்ற திகதியில் சந்தேக நபராக பெயரிடப்படுவார் என சிஐடி நீதிமன்றுக்கு அறிவித்துள்ளது.
சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள மூன்று சந்தேக நபர்களை கல்கிசை நீதவான் சதுரிகா டி சில்வா முன்னிலையில் முற்படுத்திய போதே சிஐடியினர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளனர். அத்துடன் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட சந்தேக நபர்கள் இந்த சம்பவத்தில் தங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று கூறி வாக்குமூலம் அளித்துள்ளனர். குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு நூற்றி இருபத்தி ஏழின் கீழ் நீதவான் முன்னிலையில் இந்த வாக்குமூலம் அளிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் மட்டக்களப்பு மற்றும் வாழைச்சேனியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. நடராசா நகுலேந்திரன் எனப்படும் சிம்பு, கதிர்காமர் தம்பி ஜெககீசன் எனப்படும் ஜெயந்தன் மற்றும் நிமல் தேவசுகன் எனப்படும் ஜெயகாந்தன் ஆகிய மூன்று சந்தேக நபர்களே இவ்வாறு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளனர். அதன்போது சந்தேக நபர்களான மூவரும் இந்த வாக்குமூலங்களை சுதந்திரமாகவும் எந்தவிதமான அழுத்தமும் இல்லாமலும் வழங்குவதாக தங்கள் சட்டத்தரணி அசோக வீரசூரிய மூலம் நீதவானிடம் தெரிவித்துள்ளனர். இதன்படி சட்டத்தரணி வீரசூரியவின் கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் வாக்குமூலங்களை பதிவு செய்ய நீதவான் முடிவு செய்துள்ளார். மேலும் கல்கிசை நீதவான் பசன் அமரசேன முன்னிலையில் சந்தேக நபர்களை முற்படுத்திய சிஐடி கடத்தலை நேரில் கண்ட சாட்சி ஒருவர் இருப்பதாகவும் அவர் சம்பவம் தொடர்பாக கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது.
இலங்கை மின்சார சபையை நான்கு பகுதிகளாக பிரிப்பதற்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கைக்கு அமைய மின்தடை, புதுப்பிப்பு, கட்டணம் செலுத்துதல் உள்ளிட்ட செயற்பாடுகள் கடமை நேரங்களில் மாத்திரமே முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள மின்சார தொழிற்சங்கங்கள் இதனை தெரிவித்துள்ளன. அத்துடன் நாளை முதல் சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக மின்சார சபையின் தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை புதிய மறுசீரமைப்புக்கமைய இலங்கை மின்சார சபையின் இருபத்தி மூவாயிரம் சேவையாளர்கள் அரசுக்கு சொந்தமான நான்கு நிறுவனங்களில் சேவைக்கு அமர்த்தப்படுவார்கள் என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். குறித்த நிறுவனங்களுக்கு செல்ல விரும்பாத ஊழியர்கள் சுயவிருப்பின் அடிப்படையில் சேவையிலிருந்து விலகலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருவதனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது வீத வரி விதித்துள்ளார்.
அமெரிக்காவின் அழுத்தங்களை பொருட்படுத்தாமல் இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கி வருகின்றது. இந்தியா ரஷ்யா இடையேயான உறவை பாதிக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் அவை பயனளிக்காது என ரஷ்ய வெளியுறவுத்துறை விளக்கம் அளித்துள்ளது. நீண்டகால நட்பு மற்றும் கலாசார தொடர்புகள் காரணமாக இரு நாடுகளின் உறவை முறிக்க முடியாது. எந்தவொரு முயற்சியும் தோல்வியிலேயே முடியும். இந்தியா ரஷ்யா உறவுகள் தொடர்ந்து முன்னேற்றம் கண்டு வருகின்றன என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் கட்சிகளின் கூக்குரலுக்கு அரசு அடிபணியாது, எச்சரிக்கும் நீதி அமைச்சர். தென்னிந்திய திரைப்பட செய்தியாளர் சந்திப்பில் ஒலித்த செம்மணி விவகாரம். ஜெனீவாவில் ஈழத்தமிழர்களுக்கு நீதி கோரி வெடித்த பாரிய போராட்டம். நீதிமன்றில் சரணடைய தயாராகும் சம்பத் மனம்பேரி. ஆசிரியர்கள் குழுவினால் கல்வி அமைச்சில் முன்னெடுக்கப்பட்ட உணவு தவிர்ப்பு போராட்டம் நிறைவு. பிள்ளையான் தொடர்பில் சிஐடி நீதிமன்றத்திற்கு விடுத்த அறிவிப்பு. சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட உள்ள மின்சார சபை தொழிற்சங்கங்கள். அமெரிக்காவிற்கு ரஷ்யா கொடுத்த பதிலடி. வலுக்கும் இந்தியாவுடனான உறவு.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.